பத்துக்கிறான் பாரு, துரியோதனம் படுக்கல மாட்டோம்.
நல்லா பெரிய அண்ணனுக்கு நேர்ந்து விட்டு பண்ணி மாதிரியே பாத்துக்கிறான் பாரு. ஐயா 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 எழுந்துருங்க ஐயா.
யாரா என்ன
யார் ஐயா நீங்க?
ஊரு நாட்டார் விருதுநகர்.
ஊரு நாட்டாமக்காரா? எதுக்கு வந்துக்கிறீங்க?
நாடகம் கொடுக்கும்.
நாடகமா?
ஆ, ஆனி 39.
என்ன தேதி வேணும்? ஆனி 39? ஆனி 49 தான் என் காலிக்குது.
ஐயோ ராசி இல்லை எனக்கு.
அப்படியா?
நாவல்ஸ் கீவில்ஸ் ஆடிங்க.
நாவல் சாரம் கிவல் சார மாட்டோம்.
கீவில்ஸ் ஆட மாட்டேன்.
10 புராணம் கந்த புராணம், சிவபுராணம், அம்மன் புராணம், எல்லா புராணம், ஹரிச்சந்திரா, வாலிமோட்சி எல்லாமே ஆடுறோம் ஐயா.
புராண கராணம். சரி ஐயா, அடுத்த வருஷத்துக்கு இப்பயே தேதி குத்துடுறோம்.
ஆமா, அடுத்த ஆண்டுக்கு இப்பயே புக் ஆயிட்டு இருக்கு.
வந்தா ஜூஸு கீஸு என்ன கொடுப்பீங்களா?
கொக்கோ கோலா கூட கொஞ்சம் ஏந்து
கோகோலாவா? அது வர்றது பாய் கொடுத்துருக்காரு. நம்ம கடவுளே இந்த ஐயா வச்சு அடிப்போம்.
அவருக்கு மிராண்டா
மிரண்டு போயிடுது. இதோ கொடுங்க.
என்ன சாமியா? ஏய் போட்டு வாங்கி தரேன்டா காலையா.
விடுப்பா விடுப்பா, குழந்தை சமாளிச்சு.
வாங்கி தரேன், வாங்கி தரேன் போ.
கோயில் இடம் மேய்க்கிறான், அவனை போய் குழந்தைன்ற.
அதுக்கு நான் மட்டும் அலையிறான்.
யாருக்குடா புடவை?
எங்கள் அம்மா இது
புடவை அவுத்தன்ட்டு உங்க அம்மா எப்படிக்கிறாங்க? வேற புடவை எடுத்து போய் கொடுத்துட்டு வரேன்டா.
ஒன்று பண்ணி வாடியா வாடா.
முடியாது முடியாது.
வரான் வரான்
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, புவனங்களாலும் அண்ணாமலையே.
அங்கிருந்து பார். எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படா இருக்குது?
யா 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 அட போடா. பச்சைமா கோயில் அனுக்கிற வாமுனி செம்முனி மேரிக்கிறா பாய் வாரி மோது.
டேய், நானாடா பாம்பு மணி.
ஆ இல்லப்பா நாயுனி.
டேய், வேலை செய்யுது, வேலை செய்யுதுடா.
ஓய் வேலை செய்துடா. கடையை மூறத்துக்கு முன்ன வாங்கி வச்சிருந்து இப்போ வேலை செய்துடும்.
ஏண்டா கடை முழுவதற்கு முன்னாடி வாங்கி வச்சு இப்ப வேலை செய்த மக்கள் என்ன நினைப்பாங்க? எங்க அண்ணன் பாலாஜி என்ன நினைப்பாரு என்ன?
ஐயோ அவருக்கு தெரியவே தெரியாது உன்னை பத்தி.
ஏண்டா ஏண்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறிய குடிக்கிற நாய்களை?
ஆ மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? ஐயோ தெய்வமே அப்பா, நீ சாப்பிட்டே கிடையாது. போயிட்டு வந்தேன் என் தாத்தா இருக்கிறான், நான் பிளாக்ல வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு. எங்கனா போய் வாங்கி கொடுக்குறது? எல்லாம் தான் போலீஸ் ரைடு ஆச்சா. நீ வாங்கி சொல்லி விடுவ.
டேய், பிளாக்ல குடிக்கிற பசங்க மாடையா.
ஆ பிளாக்ல ஆ
டேய், வேலை செய்யுதுடா, வேலை செய்யுதுடா.
வேலை செய்துடா. கடை டெய்லி வாங்கிடணும்டா.
என்னத்தடா
ஆப்ரேட்டர் கேட்டா 230 ரூபான்றான் பிளாக்ல.
யாராவா அவனா சீதபதி இருக்கிறான். டேய், மந்திரைக்குள் வேலை செய்கிறது.
ஆ எவ்வளோ?
டேய், இங்க வா.
வேணாம் வேணாம், உடம்பு சரியில்லை இருக்கிறான், செத்துட்டா கொலகேசில் போடுவோம். வேணாம்.
ஐயோ, வேணாடா வேணாடா.
ஏய் டீ உள்ள போய் சாப்பிட்றா போடா நீ.
டேய்,
பெத்த மகனை புகந்து ஓடு போகலாமா? நான் புகந்து ஓடு போகலாமா?
போடா. ஏய் போடா.
எனக்கு குண்டியில ஆடி ஓ எனக்கு வந்த யார் ராஜா, எனக்கு நீங்க புலி பாம்பு வேட்டையாடா. எனக்கு என் புறத்துல முன்னாடி அன்னைக்கு போவ தடலாம என்ன பெத்த மாதன புகுந்து விடு போவலாமா, நான் புகுந்து விடு போவலாமா? எனக்கு நான் ஈர மணல் எடுத்து எனக்கு வந்த சாமி, நீங்க இந்த வீதியில பஸ் ஓட்டி பாரு தம்பியா. எனக்கு அந்த பஸ் நிறுத்துங்கள, என்ன பெத்த மலைக்கு நான் இங்க பாலு கடை போட போறேன். அந்த பஸ் நிறுத்துங்கள, என்ன 300 நாள் சுமந்த தெய்வத்துக்கு நான் பாலு கடை போட போறேன். என்ன பாலு விலையாகலையா, என்ன பெத்த மலைக்கு நிக்கு நான் பாவி குறை தீரலையா, என்ன பாவி குறை தீரலையா. எனக்கு காசு மடியில் எடுத்து எனக்கு வந்த சாமி, இந்த வீதியில இன்னைக்கு காரு ஓட்டி மாறு தம்பியா. எனக்கு காரை நிறுத்துங்கள, என்ன 300 நாள் சுமந்த தெய்வத்துக்கு நான் காப்பி கடை போட போறேன். எனக்கு காரை நிறுத்துங்கள, என்ன 300 நாள் சுமந்த தெய்வத்துக்கு நான் காப்பி கடை போட போறேன். அந்த காப்பி விலையாகலையா, நான் மயில போனி எனக்கு பாவ கர திரளையா, அந்த பாலு விலையாகலையா, நான் மயிலாத பொண்ணு இன்னைக்கு நான் கள்ளி குறை திரளையா, இன்னைக்கு கள்ளி குறை திரளையா.
என்னை விட்டு போயாடா ராஜா. சாமி அம்மா, ஐயோ
மாமா போயிட்டாடா.
மாமா போயிட்டானே சிவமானே.
ராஜா, ராஜா, மச்சான் வந்திருக்கான் பாருங்க.
ஐயோ அம்மா, உனக்கு எப்படிடா அம்மா வந்தா?
ஐயோ
யா சீமானே, ஐயோ பாட்டு இரி பாட்டு டைட்டர் டைட்டர் டைட்டர்.
ராஜா,
அம்மா என்னால தானே ராஜா சீமா, எப்படிடா உன் அம்மா வந்தா? ராஜா நீ நல்லா தானே அப்பா?
போடு போடு
கோவிந்தா கோவிந்தா அப்பா கோவிந்தா வேணாம் பாவி
போடு, ஏந்து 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 போடு. சாமி மழை பெய்யனா பெய்யுடா.
கோவிந்தா
நான் வர்ணிச்சின பாத்தியா?
கோவிந்தா வேணாம் பாவி
ஓ பாரத வாரியா கம்முனு
கோவிந்தா
கூந்தலை பிடித்து கொண்டு தர தரன என்று இழுத்து கொண்டு வருகிறார். பண்டாசுரர் புடவை பிரிக்கிறான். ஒரு நேரத்திலே துக்கவனப்பட்டவன் திரௌபதியை தூயில் போல நடக்கிறது.
கோவிந்தா வேணாம் பாவி சண்டாளா. ஐயோ கோவிந்தா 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 வேணாடா வேணாடா பாவி அம்மா கோவிந்தா
இழுத்து கொண்டு வருகிறார். வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள் என்று கதறுகிறாள் கங்கா.
கோவிந்தா
உதைக்கிறான்.
கோவிந்தா கோவிந்தா அப்பா
கோவிந்தா கோவிந்தா என்று கூறுகிறாள் கங்கை.
வேணாண்டா பாவி அடிக்காதடா வேணாடா.
உலகத்துல வந்து யாரு யாரு எங்க
கோவிந்தா.
சிவபெருமான் இப்ப மாட்டா போடுகிறான். சொற்ப ஆரம்பம் வருகிறான்.
இப்படி இல்ல அப்படி இல்ல, கொஞ்சம் திரும்பி.
ட்ரம் வச்சு கவுத்து வச்சுக்கிறானே பாயும்.
ஆஹா, பீமனும் துரியோதனும் சண்டை போட்டு படுகொலை அடுத்தது. வேணுமா போடுமா? நடக்கிறத பார், நடக்கிறத பார். சிவபெருமான் தப்பு விட்டு போய்
படிக்க வைப்பேன், நீ புள்ள களத்திரு நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்ன பாட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு. துன்பம் வந்த போது அதை துடைக்க இங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு பிரித்தா இங்கு யாரு? இந்த புல்லும் மாறிடுமா, வேதனை தான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த மன்னவனே. தேடி கொண்டு வரும் மரமாகும் இதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே, இருளாத விடியாது நானும் இங்கு இல்லை. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிக்குதே நிக்குதே, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிக்குதே.
உன்னை நம்பி போகையிலே பாத உண்டாக நிற்காமே நீரே கண்ணோரம் ஏ கண்ணீரே நிற்காமே முன்னீரே அன்பாலே நீ பேசு கலக்கோதும் இளங்காத்து தேடி கொண்டு வரும் மரமாகும் இதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.
அது தெரியாமல் ஆறுதல் உரைப்பதற்கு தாய் இல்லை. வழங்க வேண்டாம் மகளுக்கு என்று கருணை காட்டுவதற்கு சொந்தம் பந்தம் யாரும் இல்லாத திட்டத்தை பாவி அடிக்கிறது.
No.